எல்லாருக்கும் மாலை வணக்கங்கள் இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன் பற்றி நான் பேசியே ஆகணும் சுரேஷ் ராமாட்சி சார் அவர்கள் பற்றி ஹீஸ் அ குட் friend அண்ட் சார் ஃபர்ஸ்ட்டு நான் உங்களை வந்து பர்ஃபெக்ஷனஸ்னா கூப்பிடுவேன் எல்லா படத்துலேயும் நீங்கள் ரிலீஸ் பண்ண ஆனால் யூஆர் சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ஆக்சுவலி ஏன்னா இவங்க ஒரு மாநாடு இல்லை இன்னும் நான் நிறைய சொல்லிகிட்டே போகலாம் அவ்வளோ ஒரு சக்சஸ்ஃபுல்லான கொடுத்த பட படம் கொடுத்தாலும் இன்றைக்கி எந்த ஹீரோ எந்த ஹீரோயின் வேணும்னா சாருக்கு ஆக்சுவலி டேட் கொடுப்பாங்க ஆனால் அதை தாண்டி கூட அவங்க இயக்கின படம் மிக மிக அவசரம் இருக்கட்டும் ப்ளஸ் இன்றைக்கி இந்த சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த படம் இருக்கட்டும் சமூகத்துக்கு நான் எப்படி ஒரு உதவியாக இருக்க முடியும் என் நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒருத்த அவங்க பேசினாங்க சொசைட்டிக்கு நான் எப்படி போயிட்டு இதுவாக பண்ண முடியும் அவங்க போல்டாக போயிட்டு எல்லா விஷயத்தை பற்றி பேச முடியும் லைக் ப்ரொடியூசர்ஸ் வந்து ஓகே நான் என்னோடய ப்ராஃபிட் என்ன என் லாபம் என்ன மட்டும் பார்த்துட்டு இருக்காமல் சமூகத்தில் நடக்கிறது இல்லை ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே போயிட்டு அவங்க குரல் கொடுப்பாங்க ஸோ இனிமே ஈஸ் அ சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ப்ளஸ் பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஸோ வாழ்த்துக்கள் சார் படுத்துக்காக எப்பவுமே நான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்னை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக தான் நான் அரு அறிமுகம் ஆயிருக்கேன் பட் அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது அம்மா நான் வின் பண்ணும்போது இல்லை லூஸ் பண்ணும்போது ஹாப்பியாக இருக்கும் அண்ட் சேடாக கூட இருக்கும் சம்டைம்ஸ் வின் பண்ணும்போது பண்ணும்போது பட் எப்பவுமே அம்மா வந்து சொல்லுவாங்க நீங்கள் இது எல்லாமே என்ன வெற்றி வந்தாலும் எதை வந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி இல்லாமல் உதவியாக இரு எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்து இருப்பாங்க இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கும்போது இல்லை நம்ம எல்லாம் இந்த ஹாலில் உட்காந்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரிவிலேஷனாக இருக்கும் நமக்கு நிறைய லைக் மற்ற நார்மல் லைக் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் காமிச்ச மாதிரி அந்த பீப்புள் விட நம்ம ஆக்சுவலி ப்ரிவ்லேஜாக இருக்கோம் இப்போ நான் நிறைய இந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது இல்லைன்னா சாரி நான் நிறைய ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் போகும்போது அண்ட் ரேப் ஆன விக்டிம்ஸில் போயிட்டு அவங்க ரீஹாப்டிஷன் சென்டரில் போயிட்டு பார்க்கும்போது ரொம்ப மனசில் ஒரு பெயினாக இருக்கும் லைக் அவங்களுக்கும் நமக்கு என்ன வித ஏன்னா அவங்க நம்ம மாதிரியே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க நம்ம மாதிரி அவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்க அவங்க வாழ்க்கையில் திருப்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போக முடியுமா திருப்பி அந்த வாழ்க்கையை வந்து அவங்க திருப்பி வாழ முடியுமான்னு அவங்க திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க பட் சாரி அவங்களுக்கும் நமக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து கல்வி இருக்கட்டும் அண்ட் ஸ்போர்ட்ஸ் தான் ஆக்சுவலி அந்த இந்த ரெண்டு தான் ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் இருக்குது ஏன்னா நீங்கள் நினைக்கலாம் ஓகே கல்வி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் பட் ஸ்போர்ட்ஸ் என்ன பண்ண முடியும் அஸ் எ ஸ்போர்ட்ஸ் பிளேயராக நான் சொல்ல முடியும் ஏன்னா ஒரு வலிமையான ஒரு பலமான லேடி இருக்கட்டும் அவன் ஒரு பலமான லேடி வந்து ஒரு பலமான சிட்டிசன்ஸ் கொடுக்க முடியும் கண்ட்ரிக்கு ஒரு பலமான சிட்டிசன்ஸ் தான் ஒரு பலமான கண்ட்ரியை வந்து உருவாக்க முடியும் ஸோ ஸ்போர்ட்ஸ் வந்து அப்படி கிடையாது அந்த உடம்பாலையும் மனசால உங்களுக்கு ஒரு பலம் வந்து கிடைக்கும் ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் அந்த கேம்ப்ஸ்க்கு போகும்போது இந்த எஜுகேஷனையும் ப்ளஸ் ஸ்போர்ட்ஸை நம்ம என்கரேஜ் பண்ணும்போது அங்கேயும் இந்த ரெஃப்யூஜி கேம்ப்ஸில் ஐ திங்க் யாருமே அங்கே உட்கார மாட்டாங்க அந்த ரேப் விக்டிம்ஸ் வந்து யாருமே ஆக மாட்டாங்க அண்ட் இது எல்லாமே இருக்கும் அண்ட் நான் இந்த படத்தில் நான் சுரேஷ் மேனன் சார் ஆக்சுவலி அவங்களோட வந்து நான் மலையாளம் படம் நடிச்சிருக்கேன் இஸ் சச் சூப்பர் ஸ்டார் சார் நீங்கள் இந்த அவங்களோட காஸ்டிங்கே வந்து இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பலமாக ஆக்சுவலி கொடுத்துருக்கு ஸோ சார் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் தேட் சார் இன் இப்படியே லைக் இந் இந்த இவ்வளோ நல்ல நல்ல விஷயத்துக்கு நீ எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் என் நண்பன் ஜான் சருக்கு நான் நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க எப்போவுமே வந்து சொல்லிகிட்ருப்பாங்க நாங்கள் உட்காந்து இந் நாங்கள் இந்த படம் அடுத்து இது பண்ணணுமா இல்லை ஹிந்தி பண்ணுறோமா அது பேசாமல் நம்ம இந்த இந்த மாதம் இந்த இந்த வாரம் நம்ம என்ன சேரிட்டி பண்ணலாம் நம்ம போயிட்டு என்ன பண்ணலாம் ஏன்னா உங்களோட பவர் இருக்கட்டும் உங்கள் இது இருக்கட்டும் அது எல்லாமே நீங்கள் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருங்க ஸோ அவங்க ஒரு கமர்ஷியல் எதுவுமே யோசிக்காமல் லைக் இப்போ இருக்கிற திங்கில் ரொம்பவே ஹியூமன் ஹியூமனடேரியன் ஹியூமனாக வந்து ரொம்ப யோசிப்பாங்க ஸோ தேங்க்யூ சார் ஃபார் தேட் இந்த படம் ரொம்ப பெரிய வெற்றியாக வர்றதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் தேங்க்ஸ்